வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சித்தர் மலை, சித்தர்களின் சரணாலயம் என புகழப்படும் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானின் சிறப்புகளையும் மற்றும் ச நினைத்தாலே முத்தி கொடுக்கும் திருவண்ணாமலை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சித்தர் மலை சித்தர்களின் சரணாலயம் என்றெல்லாம் திருவண்ணாமலை புகழ்ந்து சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சித்தர்களின் கூட்டம் நிறைந்தே இருக்குது இந்த மலையில. ஓட்டத்துல பல்லாயிரக்கணக்கான சித்தர்களின் பெயர்களும் அற்புதங்களும் மறந்தே போயிருக்கு. சில சித்தர்களுக்கு அண்ணாமலையார் புரிந்த அருள் மட்டுமே நம்மிடம் இன்னும் வரலாறாக சொல்லப்படுது. குகை நமச்சிவாயரின் சீடர் குரு நமச்சிவாயரா. இவர் ஒரு சிறந்த தவயோகியாக ஒரு நாள் குகை நமச்சிவாயமும் குரு நமச்சிவாயமும் அருகருகே அமர்ந்து தவத்தில் ஈடுபட்டிருந்தன. அப்போது குரு நமச்சிவாயர் கலகலவென சிரித்தாராம். ஏனடா ஏன் சிரிக்கிறாய் என்று குகை நமச்சிவாயர் கேட்டாராம். ஐயனே திருவாரூர் தியாகேசன் தேரில் வருகிறார், தேவதாசி பரதம் ஆடுகிறார், கால் வழுக்கிவிடவே அதையும் அபிநயமாக அப்படியே மறைத்தாள், அதுதான் சிரித்தேன் என்றார். மற்றொரு நாள் தன் அறையில் இருந்த உடையை குரு நமச்சிவாயர் திடீரென்று தேய்த்தார். என்னடா என்ன விஷயம் என்று கேட்டார் குகை நமச்சிவாயர். தில்லையில் விளக்கு போடுபவன் அஜாக்கிரதையால் திரைச்சீலையில தீப்பற்றி கொண்டதாம், யாரும் கவனிக்கவில்லையா, அதை தான் அணைத்தேன் என்றார் குரு நமச்சிவாயர். குகை நமச்சிவாயரால் உடனே இனி உனக்கு இங்கு வேலை இல்லை, தில்லையிலே நீ செய்ய வேண்டிய பணி இருக்கிறது போ என்றாரா. குருநாதனை வணங்கி குரு நமச்சிவாயர் வலம் வந்தாரா. குருநாதா தாங்கள் சித்தம் என்றார். புறப்பட்டார். மரத்தடியில வழியிலே களைப்புடன் தங்கியிருக்காரு. இரவு அர்த்தஜாம நேரத்துல மணியோசை ஓம் ஓம் என்று எங்கும் ரிங்காரம் செய்ததாம். பசியோடு அமர்ந்து நமச்சிவாயர் தவிப்பதை காண சகியாத தாய் உண்ணாமுலை நாயகி தங்க தாம்பாளத்துல தனக்கு நெய்வேத்தியமாக வைத்த அர்த்த ஜாம சர்க்கரை பொங்கலை அப்படியே எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாளாம். பசியார அந்த உணவை சாப்பிட்டு விட்டு தங்க தாம்பாளத்தட்டை குரு நமச்சிவாயர் தூக்கி வீசி எறிந்தாராம். கோவிலுடைய தங்க தாம்பாள களவு போய் விட்டதாகவும் அர்ச்சகர் கத்தினார். ஆனால் அவரை நம்பாமல் முன்பின் யோசிக்காமல் திருட்டு பட்டம் கட்டி அவரை தண்டிக்க முடிவு செய்தனர். உடனே அன்னை அவ ஆவேசமாகி, என் பக்தன் பசியோடு இருந்தான், அவனுக்கு அந்த தங்க தாம்பாளத்தை உணவளித்தேன், மரத்தடிக்கு போனால் உங்கள் தட்டு கிடைக்கும் என்று கூறினாளாம். அண்ணாமலையனுக்கு அரோகரா என்று முழங்கியபடியே சென்று அடியாரின் படிகளை போற்றி தாம்பாளத்துடன் திரும்பினாங்க. இந்த வரலாற்று சிறப்பு இதே போன்று இன்னும் பல சித்தர்களும் இருக்கிறாங்க.
ராஜாவின் இறக்கு குதிரையை உயிர்த்தெழச் செய்து திருவண்ணாமலை ஆதீனத்தின் முதல் குருவாகி குன்றங்குடி ஆதீனத்தை உருவாக்கிய ஸ்ரீலாஷ் தேவ சிகாமணி தேசிகர். தீர்த்த குளத்துல நீரையை திரட்டி கூடமாக்கி அதில் தண்ணீர் எடுத்து சென்று அண்ணாமலையாரை அபிஷேகம் செய்த சித்தமகா சிவயோகியும் பனிபாத்திர சுவாமியும் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட பஞ்சை போக்க எரிமையை அமைத்து உண்ணாமல் தவமிருந்து மழையை பொழிய வைத்து ஊரையே செழிக்க வைத்த மங்கையர்க்கரசி என பலரை சொல்லலாம். மலை தலம் பார்த்தோம்னா நடுநாட்டு தலங்களை முதன்மையாகவும் பஞ்சபூத தலங்களை அக்னி தலமாகவும் விளங்குது. நால்வராலும் பாடப்பட்ட தலம் இதுதான். எங்கிருந்து நினைத்தாலும் முத்தி கொடுக்கும் தலம் இது ஒன்று மட்டும்தான். இத்தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததுன்னு சொல்லப்படுது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகளையும் கொண்டதுதான் இந்த தலம். பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலமும் இதுதான். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமும் இதுதான். கார்த்திகை தீபத்துல மூலத்தலம்னு சொல்லப்படுது. ஆதார தலங்களுள் இது பனிபூரக தலமாகவும் விளங்குது. இத்தல மலையுச்சியில ஏற்றப்படும் மகாதீபம் உலக புகழ் பெற்ற ஒன்றாகும். நகரினுடைய மையத்துல மலையடிவாரத்திலிருந்து அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்கு. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குதான். கோபுரங்களின் மலிந்த ஆலயம் இதுன்னு சொல்லப்படுது. இவ்வாலயத்துல உள்ளே ஆறு பிரகாரங்களும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகளும் இருபத்தி ரெண்டு பிள்ளையார்களும் முன்னூத்தி ஆறு மண்டபங்களும் ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் அதனடியில பாதாள லிங்கமும் நாற்பத்தி மூணு செப்பு சிலைகளும் கல்யாண மண்டபமும் அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைந்த ஆலயம்தான் இந்த திருக்கோயில. ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தமும் பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் இருக்குது. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறார். பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்குதான் இருக்குது. கால பைரவருக்கு ச-, தனி சன்னதியும் இக்கோயிலில் அமைச்சிருக்காங்க. இங்கே முருகப்பெருமான் இளைஞனார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்க பெறுவாரு. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டவன். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்துல காட்சியளித்தாராம். இவர்தான் கம்பத்தினையனார் என்ற பெயரில் வளகாப்பு மண்டப தூணில காட்சி தருகிறாரு. அருணகிரி வள்ளலால கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் தான் கோபுரத்தினையனார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளைஞனார் சன்னதியும் கிளி கோபுரமும் அருகே உள்ளது. காமத்தாகனம் நடக்கும் சிவாலயங்களை இதுவும் ஒண்ணு. ஆடிப்புறத்தன்று மாலை ஆலயத்திற்கு உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சன்னதிக்கு முன்பாக தீமிதி விழா சிறப்பாக நடத்தப்படும். இது வேறு எந்த சிவ ஆலயங்களிலும் நடைபெறாத ஒன்று. திருவிழா நாட்கள்ல திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவது இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான்.
திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலனே சொல்லலாம். இங்கு உள்ள கோயில்ல அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்துல காட்சி அளிக்கிறாரு. மேலும் இக்கோயில சிவன் பார்வதிக்காக இந்தியாவிலே கட்டப்பட்ட மிகப்பெரிய கோயில்னு வரலாறு சொல்லுது. ஒரு சிவன் பக்தரான பல்லால இக்கோயிலுக்காக பல கட்டிகளையும் கட்டி கொடுத்திருக்காராம். இந்த செய்தியை சிவனடியாரை பாராட்டும் விதத்துல பல்லால இறைவனடி சேர்ந்த பின்பு சிவபெருமானும் வந்து இம்மன்னருக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் திதி இறுதிச் சடங்குகளையும் செய்து கொடுத்திருக்காரு. சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்துல உருவான மற்றொரு சுவாரஸ்யமான வரலாறு பார்த்தோம்னா, ஒரு தருணத்துல பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டியிருக்காங்க. இது சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்துல தோன்றி தன்னுடைய விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனுடைய கால்கள் மற்றும் சிரத்தை கண்டுபிடிக்கும்படி சவால் விட்டிருக்காரு. இந்த சவாலை ஏற்ற பிரம்மா மற்றும் விஷ்ணு தோல்வியடைந்திருக்காங்க. இந்த போட்டியில பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லியிருக்கிறாரு. இதனால் கோபமடைந்த சிவன் பிரம்மாவிற்கு சாபம் கொடுத்ததால் இந்த சாபத்தினால் பிரம்மாவிற்கு இந்தியாவில் எந்த இடத்திலும் கோயில் இல்லாம இருக்குது. இதனால் பிரம்மாவை யாரும் எந்த கோயிலிலும் சென்று வணங்க முடியாத நிலை உள்ளது. இன்று திருவண்ணாமலையில சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. கிழக்கே ராஜகோபுரமும் கிளி கோபுரமும், தெற்கே திருமஞ்சன கோபுரமும், தெற்கு கட்டை கோபுரமும், மேற்கு பேய் கோபுரமும், மேற்கே கட்டை கோபுரம், வடக்கே அம்மணி அம்மன் கோபுரமும், வடக்கு கட்டை கோபுரமும் என பெருமைமிக்க கோபுரங்கள் இக்கோயிலில் இருக்குது. சிவபெருமானை அண்ணாமலையாக காட்சி தருகிறார் இந்த காந்த மலை என்பார்கள். காரணம், இம்மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இருக்கும் வ தன்மை கொண்டதான் இந்த திருவண்ணாமலை. கிருத யுகத்துல இந்த மலை அக்னி மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், இக்கலியுகத்துல கல் மலையாகவும் திகழ்கிறது திருவண்ணாமலை. மலையை பார்த்தோம்னா உயரம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடியாக இருக்குது. கிரிவல பாதையினுடைய தூரம் பதினாலு கிலோமீட்டர். இப்பாதையை இருபது ஆசிரமங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குதாம். இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்துள்ளன. அடிக்கு ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைந்திருக்குது இக்கோயில. மலையை ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தேழு வகையாக தரிசிக்க முடியும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில பல மன்னர்களால் சிறந்த முறையில பல்வேறு காலகட்டத்துல உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். கடந்த ஆயிரம் ஆண்டு காலமாக நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் இக்கோயிலை மிக சிறந்த ஸ்தானத்துக்கு உயர்த்தி இருக்குது. இந்த கோயிலை பற்றி தமிழ் இலக்கணத்துல முன்னணி கவிகளான அப்பரும் சுந்தரும் மாணிக்கவாசகர் மற்றும் சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டுல எழுதியுள்ள காவியங்களை நாம் பார்த்து அறிந்து கொள்ளலாம். இக்கோயில ஐந்து பிரகாரங்களும் நந்திகளும் அருணாச்சலேஸ்வரை நோக்கியபடியே அமைச்சிருக்காங்க. ஐந்தாவது பிரகாரத்துல நான்கு திசைகளும் நான்கு கோபுரங்கள் அமைச்சிருக்கு. திருமஞ்சன கோபுரமும் அம்மணி அம்மாள் கோபுரமும் பேய் கோபுரம் மற்றும் ராஜகோபுரம். ராஜகோபுரத்துல இருநூத்தி பதினேழு அடி உயரமும் பதினோரு அடுக்குகள் கொண்ட பிரம்மாண்டமான படைப்பாகும். இத்துடன் ஐந்தாவது பிரகாரத்தில் உள்ள ஆயிரங்கால் உள்ள மண்டபம், அத்துடன் சேர்ந்த சிவகங்கா தெப்பக்குளம் இவை யாவும் மன்னர் கிருஷ்ணதேவராயரால் புகழ்படும். மண்டபத்துக்கு கீழே உள்ள பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் அறையில தான் சிவலிங்கம் இருக்குதாம். பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் இந்த இடத்துல தான் ஸ்ரீமன் மகரிஷி தியானத்துல அமர்ந்திருக்கிறாரு. கிழக்கு புறத்துல கொடி கம்பமும் வடக்கு புறத்துல உண்ணாமலை அம்மன் சிலையும் வைக்கப்பட்டு இருக்குது. இரண்டாவது பிரகாரத்துல சிவலிங்கத்தை பிரதிபலிக்கும் அனைத்து உருவங்களும் மற்ற தெய்வங்களும் இருக்குது. இந்த பிரகாரம் தான் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு மிக அருகில் இருக்குதாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.